ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு தேவைப்படும் கலோரிகளோட அளவை பார்ப்போம். அது வயசை பொறுத்து இருக்குது, ஆண் பெண்ணை பொறுத்து இருக்குது. குறுநடை போடும் குழந்தைக்கு ஆயிரத்தி இரநூறு டு ஆயிரத்தி நானூறு கலோரிகள் தேவைப்படும். ஒரு பதின்ம வயதினருக்கு இரண்டாயிரம் டு இரண்டாயிரத்தி எண்ணூறு கலோரிகள் தேவைப்படும். இருபது வயதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இரநூறு கலோரிகள். பத்தொம்போது டு இருபத்தஞ்சி வயது ஆண், இப்போ இந்த ஆண் பெண்ணுக்கு மாறி வரும். பத்தொம்போது டு இருபத்தஞ்சுக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூறு டு மூவாயிரம் கலோரிகள். அது பத்தொம்போது டு இருபத்தஞ்சி பெண் ரெண்டாயிரத்தி நானூறு டு ரெண்டாயிரத்தி எண்ணூறு கலோரிகள். இருபத்தாறு டு நாற்பத்தஞ்சு வயது ஆணுக்கு வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு கலோரிகள். இருபத்தாறு டு ஐம்பது வயசு பெண்ணுக்கு வந்து இரண்டாயிரம். நாற்பத்தாறு டு அறுபத்தஞ்சு வயது ஆண் ரெண்டாயிரத்தி நானூறு. அறுபத்தாறு வயசுக்கு மேற்பட்ட ஆணுக்கு வந்து இரண்டாயிரத்தி இரநூறு. அறுபத்தாறு வயசுக்கு மேற்பட்ட பெண்ணுக்கு வந்து இரண்டாயிரம் கலோரிகள். இது வந்து கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்கும் தாய்ப்பால் கொடுக்குறவங்களுக்கும் இந்த அட்டவணை பொருந்தாது. பாய்.